Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மேகனா வந்துட்டு கிளைண்ட்டுக்கிட்ட பேசிட்டு உட்காந்துருக்காங்க. அங்கிள் எல்லாருமே சேர்ந்து தான் இந்த பிளானை போட்டிருக்காங்க. இப்போ வந்துட்டு அது எப்படியோ வந்து அந்த பிளான் வந்து ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டார் அங்கிளும். இப்போ வந்து கிளைண்ட்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு பார்த்தாக்கா அந்த தேசிய பாதுகாப்பு பிரிவுலேருந்து அந்த ஆஃபீஸர்லாம் இங்கே வந்துடுறாங்க. வந்துட்டு என்ன சொல்கிறாங்க, இதை மாதிரி வந்துட்டு எங்களுக்கு ஒரு தப்பான இன்ஃபர்மேஷன் வந்து நாங்கள் ஒரு கம்பெனியில் போய்ட்டு சரஸ்வதி இண்டஸ்ட்ரியில் போய்ட்டு நாங்கள் செக் பண்ணோம், அங்கே எதுவுமே கிடையாது. அந்த நம்பரை வந்து நாங்கள் ட்ராக் பண்ணி பார்க்கும்போது அது இந்த ஏரியாவில் தான் டவர் காட்டுது எங்களுக்கு. அவங்கக்கிட்ட விசாரிக்கும் பொழுது அவங்களுக்கும் உங்களுக்கும் ஏதோ பர்சனல் ப்ராப்ளத்தால் நீங்கள் தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்கன்னு அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வார்ன் பண்ணி விட்றோம், இதான் லாஸ்ட் வார்னிங் உங்களுக்கு. எங்களுக்கு வேலை இல்லைன்னு நினச்சிக்கிட்டீங்களா? உங்கள் இஷ்டத்துக்கு உங்கள் பர்சனல் ப்ராப்ளத்துக்காகலாம் நீங்கள் ஃபோன் பண்ணுவீங்க, நாங்கள் இதில் அலைஞ்சிட்டு இருக்கணுமா? இதுதான் உங்களுக்கு கடைசியாக, இதுக்கு மேலே ஏதாவதுன்னா உங்கள் மேலே சிவியராக ஆக்ஷன் எடுப்போம்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. இப்போ மேகனா வந்து அந்த கிளைண்ட்டுக்கு முன்னாடி நல்லா அசிங்கப்பட்டாங்க. அவள் கிளைண்ட்டு கேட்குறாங்க, அப்போ நீங்கள் தான் இதெல்லாம் பண்ணீங்களா அப்படின்னா, இல்லை இல்லை இது ஏதோ இது தப்பாக வந்து அவங்க ஏதோ சொல்லிட்டு போகிறாங்கன்னா அங்கிள் சமாளிக்கிறாரு. அப்புறம் வந்துட்டு என்னென்னா மேரேஜை பற்றும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மேரேஜ் ஏற்பாடெலாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் நம்ம சரஸ்வதி தமிழும் அங்கே வந்துடுறாங்க. சரஸ்வதி வந்து மேகனாவை கழுவி கழுவி ஊற்றுறாங்க கிளைண்ட்டுக்கு முன்னே, நீ எல்லாம் ஒரு பொண்ணா அப்படின்ட்டு. அவங்க வந்து அவங்க கிளைண்ட்டு கேட்குறாங்க, இவரை தானே கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லியிருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, அவரை ஓ இதை வேற சொல்லி வச்சுருக்காங்களா, அவர் ஏன் புருஷன், இவங்க என்னோடய புருஷன் தெரிஞ்சு தான் லவ் பண்ணி இப்போ கிடைக்கலன்னொன்னா பழி வாங்கிட்டு நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி அந்த கிளைண்ட்டுக்கு முன்னாடி வாடி போடி வாடி போடின்னு சூப்பராக திட்டி விட்டாங்க. நல்லா மேகனாவை அசிங்கப்படுத்தி விட்டாங்க. நல்லா ஒரு திருட்டு பயலை கூட வச்சுக்கிட்டு அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு இவ்வளோ தரம் தாழ்ந்து பே பண்ணிக்கிட்டு இருக்க. இப்போ வரைக்கும் தமிழ் வந்து உன் மேலே மரியாதையில் தான் இருக்கார், இப்போ வரைக்கும் அவர் பழைய நட்போட மரியாதையோடு தான் நடந்துகிட்ருக்காரு. ஆனால் நீ இவ்வளோ அளவுக்கு மட்டமாக கீழே இறங்குவேங்கிறதெல்லாம் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு செமையாக வந்து திட்டி விட்றாங்க சரஸ்வதி. கொஞ்சம் நஞ்ச வார்த்தை கிடையாது. என் புருஷனை அபகரிச்சிக்கிறதும் பார்த்தது இல்லாமல் அவரை பழிவாங்க வேற நிற்கிறியா? ஒரு நல்ல பொண்ணாக இருந்தால் அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சின்னா விலகி உன் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் அவரை பழி வாங்குறேன் அப்படி இப்படின்னு ஒரு உருப்படாதவன் அவன் கூட சேர்ந்துக்கிட்டு பிளான் பண்ணிக்கிட்டு நின்றுட்டு இருக்க. நீ தான் வந்துட்டு பெரிய பிஸ்னஸ் உமன்னு சொல்லிக்கிட்டு இருக்க இதில் வேற அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பேசுகிறாங்க. தமிழும் சொல்கிறாரு, மேகனா இப்போ வரைக்கும் எனக்கு உங்கள் மேலே எந்த கோபமும் இல்லை, நீங்கள் என்ன பழி வாங்குறேன்னு நினச்சிட்டு என் கம்பெனியில் வேலை பார்க்குற ஒர்க்கரெல்லாம் பழி வாங்கிடாதீங்க. கம்பெனியை இழுத்து மூணுனா அவ்வளோ ஒர்க்கரும் வேலை இல்லாமல் போயிடுவாங்க, அவங்க குடும்பம்லாம் கஷ்டமாயிடும். என்ன பழி வாங்குறேன்னு நினச்சிட்டு நீங்கள் அப்படி பண்ணாதீங்க. இப்போ வரைக்கும் உங்கள் மேலே எனக்கு கோபம் கிடையாது, வருத்தம் மட்டும்தான். நீங்கள் தேவையில்லாமல் என்னை தப்பாக புரிஞ்சிக்கிட்டு நீங்கள் ஒன்று ஒன்றும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நான் வந்து இப்போ கூட உங்கள் மேலே எனக்கு கோவப்படவே வரல அப்படின்னு தமிழ் சொல்கிறாரு. இப்போ வந்து என்னன்னாக்கா சரஸ்வதி சொல்லிட்டாங்க, இதுக்கு மேலே தேவையில்லாமல் ஏதாவது பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான். இப்போ கூட வந்துட்டு உன் வீட்டுக்குள்ளே அதை அந்த பார்சல் நீ அனுப்புன பார்சலை உன் வீட்டுக்குள்ளேயே வைக்கிறதுக்கு எங்களுக்கு முடியும்.
ஆனால் தமிழ் தான் வேணான்னு சொன்னார். உன் பேர் புகழ்லாம் கெட்டு போய்டுன்ட்டு தமிழ் தான் வேணான்னு சொன்னார். அவ்வளோதான், பார்த்து ஜாக்கிரதையாக நடந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு, நீ வந்து நாங்கள் ஏமாற்றணும் நாங்கள் ஏமாற்றணும்னு சொல்லிகிட்டு இருக்கீல, உன் கூட இருங்க இருக்கிறவங்க தான் உன்னை ஏமாற்றிட்டு இருக்காங்க. அது உனக்கு என்றைக்கு புரிய போதோ அன்றைக்கி வந்து நீ கண்டிப்பாக கஷ்டப்படுவ அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி போயிடுறாங்க. இப்போ வந்து அந்த கிளைண்ட்டெல்லாம் சொல்கிறாங்க, உங்கள் கூட எங்களுக்கு பிஸ்னஸ் வைக்க பிடிக்கல, ஒரு கல்யாணம் ஆனவர்னு தெரிஞ்சும் அவரை போயிட்டு நீங்கள் லவ் பண்ணியிருக்கீங்க, அப்புறம் என்னன்னாக்கா அவங்க சொல்கிற மாதிரி பழி வாங்குறங்கிற பேரில் என்னென்னமோலாம் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்கள் கூட எங்களுக்கு பிஸ்னஸ் டீலிங் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்த கிளைண்ட்டெல்லாம் போயிடுறாங்க. இப்போ என்னன்னாக்கா மேகனாவுக்கு செம அசிங்கமாயிடுச்சு. இப்போ அர்ஜுனை பிடிச்சி திட்டுறாங்க, என்னமோ நான் கரெக்டாக பண்ணிடுவேன் போயிடுவேன், தமிழ் உள்ளே போயிடுவாருன்னு என்னமோலாம் வீராப்பாக டயலாக்லாம் பேசினேன், என்னாச்சு அப்படின்னோடனே இப்போ அர்ஜுன் என்ன பண்ணுறாரு, நேராக அந்த ஒர்க்கர்கிட்ட கொடுத்து வைக்க சொன்னார்ல, அவரை போய் அவங்களெல்லாம் போய் பார்க்குறாரு. அங்கே போய் பார்த்தோன்னே அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வச்சுட்டோம், அது எப்படி தான் அந்த பாக்ஸை எடுத்தாங்கங்கிறதே எங்களுக்கு தெரில, ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி தான் நாங்கள் கொண்டு அந்த பாக்ஸை அங்கே வச்சோம் அப்படின்னு சொல்லி அவங்க சமாளித்து பேசிடுறாங்க. இப்போ அங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னாக்கா, இந்த ஒர்க்கரெல்லாம் இப்போ வந்து தமிழ் மேலே கொஞ்சம் விசுவாசத்தில் இருந்திருக்காங்க. தமிழ் பாவம் வேலை இல்லாமல் போய் நின்னப்போ கூட மூணு ஷிஃப்ட்டாக நாலு ஷிஃப்ட்டாக போட்டு நமக்கு வேலை கொடுக்குறேன்னு சொன்ன மனுஷனாச்சே, அவருக்கு போய் நம்ம துரோகம் பண்ணணுமான்னு சொல்லிட்டு அவங்களே அந்த பாக்ஸை வந்து எங்கேயோ மறைச்சி வச்சுருந்துருக்காங்க. ஆனால் அதை தமிழ்கிட்ட சொல்லிட்டாங்க. கார்த்திக் மட்டும்தான் ஆனால் கோவப்படுறாரு, இதை யார் வைக்க சொன்னதுன்னா அர்ஜுன் தான் வைக்க சொன்னாருன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் கார்த்திக் செம சூப்பராக பேசுகிறாரு. கார்த்திக் சொல்கிறாரு, சாட்சியோடு அவன் மாட்டியிருக்கான், இப்போ நம்ம போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்ல அர்ஜுன் மேலே, இப்போ கூட வேணாம் வேணாங்கிறீங்கன்னு. ஆனால் அந்த தமிழ் எப்போ பார்த்தாலும் மன்னிச்சு மன்னிச்சிடலாம் மன்னிச்சிடலாம் மன்னிச்சிடலான்னு சொல்லி ஒரு மனுஷனுக்கு எத்தனை வாட்டி தான் மன்னிப்பு கொடுக்கறது? மன்னிப்பு கொடுத்து மன்னிப்பு கொடுத்து ஒருத்தங்க திருந்தினா தான் பரவாயில்ல, திருந்தாமல் மேலும் மேலும் தப்பு பண்ணிகிட்டு இருக்காரு அர்ஜுன். கார்த்திக் பேசுகிறது தான் இந்த இடத்துல கரெக்டு. சாட்சியோட மாட்டியிருக்காரு. இப்போ அந்த ஒர்க்கரை வச்சே நேராக ஒன்று ராகினிகிட்டையாவது போய் சொல்லணும். அந்த வீணாக போன ராகினி எப்போ பார்த்தாலும் புருஷனை தான் தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறாங்க, அங்கனாவது போய் சொல்லணும். அதுவும் இல்லைனாலும் போலீஸில் வந்து ஏற்கனவே பெயிலில் தான் வெளியில் வந்திருக்காரு, இதை மாதிரி எங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் தொல்லை கொடுக்குறாருன்னு கொண்டு போயிட்டு சொல்லணும் போயிட்டு. அதையும் சொல்லலை, தமிழ் மன்னிச்சு விட்டாரு. இப்போ என்னான்னு கேட்டாக்கா, நம்ம நமச்சி இது எங்கே பாவம் மனுஷன் குடிச்சு குடிச்சு பாரில் உட்காந்து குடிச்சிக்கிட்டு இருக்காரு, புலம்புறாரு. என்னப்பா போ எந்திரிப்பா, ஏற்கனவே ரொம்ப அதிகமாகிட்டு எந்திரிச்சு கிளம்புங்கிறாங்க பாரில் வேலை பார்க்குறவர். இன்னும் என்ன வேணும், இன்னும் என்ன கூப்பிட்ற அப்படின்னா மன்னிப்பு வேணும் அப்படின்னா, மன்னிப்பெல்லாம் இங்கே கிடையாது கிளம்பு, மன்னிப்பெல்லாம் இங்கே விற்கிற மாதிரி இல்லை அப்படின்ட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அபி அபி ஓடி போயிட்டு பேசுகிறாங்க, நீ எதுக்கு இப்படி குடிச்சு குடிச்சு இப்படி இது பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னோடனே, என் நண்பனே என்னை வெளியில் போன்னு கழுத்தை பிடிச்சி தள்ளிட்டான், என் நண்பனோட குடும்பத்தை என் குடும்பமாக பார்த்தேன், அவங்களும் யாருமே என்னை புரிஞ்சிக்கல, இதுக்கப்புறம் நான் உயிரோடு இருந்து என்ன பண்ண போகிறேன், நான் செத்து போயிடுறேன் அப்படின்ட்டு அழுகுறாரு. பாவமாக தான் இருக்குது. ஆனாலும் இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம் அவரு தானே. ஆனால் வந்து நீ பண்ணது பெரிய தப்பு நமச்சி, நீ இது நான் தமிழண்ணனுக்கு நல்லது பண்ணேன்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணியிருக்க, இன்றைக்கி வரைக்கும் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, பாவம் தமிழண்ணன் ரொம்ப பிரச்சனை இல்லாமல் அந்த மேகனாவால் ரொம்ப பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்காரு, நீ பண்ணதுனால தான் இது எல்லாமே, அவ்வளோ சீக்கிரம் உன்னை எப்படி அவங்க ஏற்றுக்குவாங்க, கொஞ்ச நாள் அந்த கோவம் இருக்க தானே செய்யும், அதுக்காக நீ செத்துட்டாலாம் சரியாயிடுமா, உனக்காக நான் இருக்கேன், நான் உன்னை புரிஞ்சுக்கிட்டேன், நீ தப்பான எண்ணத்தில் அப்படி பண்ணியிருக்க மாட்டேன் எனக்கு தெரியும், சரி வா, நீ எதுக்குன்னா எனக்கு யார் இருக்காங்க, நான் எங்கே போகிறது அப்படின்னோடனே உடனே அவங்க சொல்கிறாங்க, நான் பழைய நீ முதல்ல தங்கியிருந்தில ஒரு ரூமு, பேச்சுலர் ரூமு, அந்த ரூம்லேயே நான் ஹவுஸ் ஓனர்கிட்ட பேசிட்டேன், நீ வா அங்கே போய் தங்கியிரு வா கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிட்டு போகிறாங்க நமச்சியை. இந்த பக்கம் நம்ம மேகனா, அங்கிளு, அர்ஜுனு எல்லாருமே சேர்ந்து டீமாக இப்போ வந்து பிளான் போடுறாங்க. இதுக்கு மேலே தமிழை விட்டு வைக்கக்கூடாது, எல்லா பிளானையும் அவன் முறியடிச்சிட்டு அவர் ஜெயிச்சிட்றான், இதுக்கப்புறம் தமிழ் வந்துட்டு உன்னை அசிங்கப்படுத்திட்டான், வந்த கிளைண்ட்டெல்லாம் இதுக்கப்புறம் போய் எல்லார்ட்டையும் சொல்லிவிடுவாங்க, உன் இது வரைக்கும் நீ சேர்த்து வச்ச பேர் புகழ் எல்லாமே போயிடுச்சு, இப்போ தமிழை வந்து உன்னை நம்ப வச்சு ஏமாற்றிட்டான், அவனை எப்படியாவது ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிளான் போடுறாங்க. அதுக்கு அர்ஜுன் சொல்கிறாரு, நான் ஒரு சூப்பர் பிளான் வச்சுருக்கேன் அப்படின்னு. என்ன பிளானு அப்படின்னு வேணா, அவனை இனிமேல் கை காலை உடச்சி அவனை நடக்க முடியாத அளவுக்கு ஆக்கிடணும், அவனை அடித்து படுக்க வச்சிட்டோம்னா அந்த சரஸ்வதி ஓவராக பேசுகிற சரஸ்வதி அடங்கிடுவா, அழுவா, டெய்லி டெய்லி அழுவணும், ஆ அதுக்கு ஏதாவது ஒன்று அவனை கை காலை உடைக்கிறோமோ இல்லை ஆளையே காலி பண்ணுறோமோ பிளான் போட்டுடுறேன், ஆளை வச்சு நான் பண்ணிடுறேன், நீங்கள் ஊன்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அர்ஜுன் சொல்கிறாரு. அங்கிளு, அங்கிளோட பையன் மதனு எல்லாருமே அதை தான் சொல்கிறாங்க, நீ ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லு மேகனா, முடிச்சிடலாம், அது தமிழுக்கு இதுக்கப்புறம் அவனை கை கால் ஊனமாகி நடக்கவே கூடாது, அவன் அவனை படுக்க வச்சாதான் நம்ம வந்துட்டு இனிமேல் நீ வந்து பிஸ்னஸில் உன்னை பார்த்து எல்லாம் பயப்படுவாங்க, ஓ நீ சம்பாரித்த பேர் புகழெல்லாம் போயிட்டு அப்படின்னு சொல்லி ஏற்றி விட்றாங்க நம்ம மேகனாவை. இப்போ மேகனா வந்து ஓகே கமலாமா, ஆனால் பாவம் கமலாமா வந்து அதெல்லாம் வேணாம் பாப்பா, நம்ம ஊருக்கே போயிடலாம், இதெல்லாம் தப்பாக என்னென்னமோலாம் ஐடியா கொடுக்குறாங்க, நீ அது மாதிரிலாம் செய்யாத, அதெல்லாம் நமக்கு தேவையில்ல அப்படின்னு கமலாமா சொல்கிறாங்க. ஆனால் அங்கிள் வந்து திட்டுறாரு, கமலாமா ஓரமாக போய் நில்லுங்க போங்க அப்படின்ட்டு, பாப்பாவை அசிங்கப்படுத்தணும் அவன் நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்னு அங்கிள் பிளா சொல்கிறாரு. நீ சொல்லுமா, ஒரு வார்த்தை சொல்லுமா அப்படின்னு. இவங்க வந்து சொல்கிறாங்க, ஓகே எனக்கு தொல்லை கொடுத்த தமிழ் வந்து என்னை ஏமாற்றின தமிழும் சரஸ்வதியும் நிம்மதியாகவே இருக்கக்கூடாது, ஆள் வச்சு அவங்கள என்ன பண்ணுமோ பண்ணு அப்படின்னு சொல்லி மேகனா சொல்கிறாங்க. அந்த ஒரு வார்த்தை, அந்த மேகனா சொல்கிற அந்த ஒரு வார்த்தையை அங்கிளோட பையன் இல்லை, அவர் வந்து பாக்கெட்லேயே செல்லை வச்சு ரெக்கார்டிங் போட்டிருக்காரு.
ரெக்கார்டிங் ஓடிக்கிட்டு இருக்கு. மேகனா சொல்கிறாங்க, தமிழையும் சரஸ் சரஸ்வதி டெய்லி டெய்லி அழுவணும், தமிழை என்ன வேணாலும் பண்ணுங்க, என்னை எதிர்த்த தமிழ் உயிரோடயே இருக்க வேணாம், என்ன வேணாலும் செய்யுங்கன்னு சொல்லிட்டு த மேகனா போயிடுறாங்க. அதை அப்படியே ரெக்கார்டிங் பண்ணிட்டாரு நம்ம மதனு, அங்கிளோட பையன். சிரிக்கிறாரு அதை ரெக்கார்டிங்கை எடுத்து பார்த்துட்டு, இது எங்கே போய் முடிய போதோ. ஆனால் சரஸ்வதி சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் சரஸ்வதி கரெக்டாக சொல்லிட்டு போயிருக்கணும். அன்றைக்கி உமாபதி சார் கிட்ட வந்து விசாரித்தப்ப தமிழுக்கு கல்யாணம் ஆகிட்டுன்னு உங்கள் அங்கிள்கிட்ட அவர் சொல்லியிருக்காரு, உங்கள் அங்கிள் தான் மறைச்சிருக்காரு, அதை கேளுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கணும். அங்கேயே எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டு போயிடுறது, கடைசியில் தான் அவன் சொல்கிறது. ஆனால் சொல்லிட்டு போனாங்க ஒரு வார்த்தை, நீ வந்து கூட இருக்கிறவங்க எல்லாம் நல்லவங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்க, உன் கூட இருக்கிறவங்க தான் உன்னை வந்துட்டு அசிங்கப்படுத்துகிறாங்க, நாங்கள் உன்னை அசிங்கப்படுத்தலை ஏமாற்றலை, உன் கூட இருக்கிறவங்க தான் உன்னை ஏமாற்றிட்டு இருக்காங்க, அது உனக்கு புரியல, புரியும் பொழுது நீ ரொம்ப கஷ்டப்படுவேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த மேகனாவுக்கு இப்போ எதுவுமே புரியாது, பட்டு தான் புத்தி வரப்போகுது. இப்போ என்னன்னா மேகனா பேசுனது ரெக்கார்ட் ஆயிடுச்சு. இப்போ தமிழை வந்து ஆள் வச்சு அடிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆள் வச்சு அடிச்சுட்டு மேகனா மேலே தூக்கி போட போகிறாங்க. இது எங்கே போய் முடியுமோ இந்த கதை, எங்கெங்கேயோ இடியப்ப சிக்கல் மாதிரி கொண்டாடுறாங்க. அங்கிள் ஒரு பக்கம் பிளான் போடுறாரு, நம்ம அர்ஜுனு வந்து அவர் ஒரு பக்கம் பிளான் போடுறாரு, இந்த பக்கம் என்னன்னாக்கா மேகனா ஒரு பக்கம் வந்து இவங்க எல்லாரையும் நம்பி ஏமாந்துட்டு உட்காந்துருக்காங்க. நம்ம தமிழ் வந்து மேகனாவை இன்னமும் நம்புகிறாரு. சரஸ்வதி என்னன்னாக்கா என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பாவம் அவங்க வயிற்று பிள்ளையோடு அவங்க கடந்து கஷ்டப்படுறாங்க. கார்த்திக் பேச்சா ஒரு வார்த்தை கூட இந்த தமிழ் கேட்க மாட்டேங்கிறாரு. மொதையும் அப்படி தான் தமிழ் கார்த்திக் சொன்னார், வெளியில் எடுக்காதீங்க அர்ஜுனை, வெளியில் எடுக்காத வேணான்னு சொன்னப்போ கோதையும் தமிழும் சேர்ந்து தான் பரவாயில்ல ராகினிக்காக பண்ணாங்க. இப்போ வெளியில் வந்து இவ்வளோ பிரச்சனைக்கும் அர்ஜுன் தான் காரணம். இப்போயும் என்னன்னாக்கா சூப்பராக மாட்டினார், இப்போ சாட்சியோடு மாட்டினார். இப்போ நான் இப்போயும் கார்த்திக் சொன்னார், அதையும் நம்ம இவர் தமிழ் கேட்க மாட்டுறாரு. இப்போ என்ன ஆக போதோ தெரில, பார்க்கலாம். நமக்கு தான் ஆல்ரெடி ப்ரோமோ போட்டாங்களே, தமிழை அடித்து ஆஸ்பத்திரியில் தமிழ் படுத்திருக்க மாதிரி. யோ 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 பார்க்கலாம் தமிழும் சரஸ்வதியும் என்ன ஆக போகுது, முடிவை எப்படி தான் கொண்டு வராங்க, நம்மளும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம், பார்க்கலாம். இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.